வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மின் கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் அறிவிப்பு. தேங்காய் விலை சடுதியாக அதிகரிப்பு. காலாவதியான பொருட்களை விநியோகிக்கும் வர்த்தகர்களை தேடி சோதனைகள். தனது மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய ஜோ பைடன். இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரையை எதிர்வரும் ஆறாம் தேதி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. குறித்த பரிந்துரைகளை இறுதி செய்யும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் ஏடி கே பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முன்னர் கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரைகளை முன்வைக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபையை அறிவுறுத்தியிருந்தது. பின்னர் மேலும் இரண்டு வார கால அவகாசத்தை வழங்குமாறு இலங்கை மின்சார சபை கோரியிருந்தது. அதற்கமைய எதிர்வரும் ஆறாம் திகதிக்கு முன்னதாக குறித்த பரிந்துரைகளை முன்வைக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு கால அவகாசம் வழங்கியிருந்தது. தற்போது நடைமுறையில் உள்ள முறைமைக்கு அமைவாக ஆறு முதல் பதினொன்று சதவீதம் வரையான மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான பரிந்துரையை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு முன்னதாக சமர்ப்பித்திருந்தது. எனினும் குறித்த பரிந்துரையை நிராகரித்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரையை ஆராய்ந்து அனுமதி வழங்க உள்ளது. பண்டிகை காலங்களில் பொருட்களின் தகவல்களை திரிவுபடுத்தி காலாவதியான பொருட்களை சந்தைக்கு விநியோகிக்கும் வர்த்தகர்களை தேடி சோதனைகள் மற்றும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய பண்டிகை காலத்தில் பொருட்களின் தகவல்களை திரிவுபடுத்தி சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தயாராகவிருந்த இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி, கடலை மற்றும் காலாவதியான பேரிச்சம்பழம் ஆகியவன களஞ்சியப்படுத்தப்பட்டு இருந்த பல களஞ்சிய சாலைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபை சோதனை நடத்தியது. களனி பெத்தியகொட பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றில் நடத்தப்பட்ட சோதனையின் போது குறித்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வத்தலை பகுதியில் இறக்குமதியாளர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளால் நடாத்தி செல்லப்படும் களஞ்சிய சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது காலாவதியான நாலு தசம் ஆறு டன் காய்ந்த மிளகாய்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் அவ்வாறான தகவல்களை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பு ஏற்படுத்தி வழங்க முடியும் என பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது.
சந்தையில் தேங்காய் மற்றும் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். அதே நேரம் கட்டுப்பாட்டு விலையை மீறியும் அரிசி விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் அரிசி தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு எழுபதனாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. அதற்கமைய அதற்கான விலை மனுக்கோரல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் சந்தையில் தேங்காயின் விலை அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தேங்காய் ஒன்றும் இருநூறு ரூபாவிற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை கடந்த சில நாட்களாக நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தமை மற்றும் வரி ஏய்ப்பு செய்தமை தொடர்பான குற்றச்சாட்டுகளில் ஜனாதிபதி ஜோ பைடன் மகன் ஹண்டர் பைடனை குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்திருந்தது. ஜனாதிபதி பைடன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மகனை விடுவித்து விடுவாரா என்ற கேள்வி எழுந்த நிலையில் அவருக்கு பைடன் பொது மன்னிப்பு வழங்க மாட்டார் என்று வெள்ளை மாளிகை கூறியிருந்தது. இந்த நிலையில் தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கும் ஆவணங்களில் ஜனாதிபதி பைடன் கையெழுத்திட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள பைடன், இன்று எனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளேன். நான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றது முதல் நீதித்துறையில் தலையிட மாட்டேன் என்று கூறியபடி இருந்து வருகிறேன். வீண் பழி சுமத்தி என் மகனை சிறையில் அடைத்த போதும் நான் தலையிடவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மகனுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. நான் தற்போது அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளேன் என கூறியுள்ளார். நடைபெற்று முடிந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பைடனின் கட்சி தோல்வியடைந்தது. ஜனாதிபதி பைடன் ஜனவரி பதினாலாம் தேதி வரையில் மட்டுமே ஜனாதிபதியாக இருக்க முடியும் என்ற சூழலில் தனது மகனுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பு வழங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் தெரிவுக்குழுவில் இருந்து இலங்கை அணியின் முன்னாள் வீரர் தில்ருவான் பெரேரா விலகியுள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பாளர் பதவிக்கு அவர் தெரிவாகியுள்ளமையால் அவர் இவ்வாறு விலகியுள்ளார். தில்ருவான் பெரேரா தற்போது ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இடம்பெறும் இளையோருக்கான ஆசிய கிண்ண தொடரில் கலந்து கொண்டு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை அணியுடன் இணைந்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்ற. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.